வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய லேப்டாப்பில் tamil voice typing எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே ஆல்ரெடி மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில், தமிழில் மற்றும் பல லாங்குவேஜில் வந்து அதோட என்ன லாங்குவேஜ் தேவையோ அந்த லாங்குவேஜோட கீபோர்டை வந்து நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ஆட் பண்ணிவிட்டு voice typing பண்ணியிருப்போம், வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணியிருக்கலாம், இப்படி நிறையா விஷயம் பண்ணியிருப்போம். மொபைலில் வந்து நம்ம நிறைய பேர் எல்லாருமே பண்ணியிருப்போம். இதே இதை நம்ம லேப்டாப்பில் tamil voice typing இல்லைன்னா மற்ற லாங்குவேஜ், நீங்கள் என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த லாங்குவேஜில் voice typing பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் முத முறையாக பார்க்குறீங்க, இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூடால வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே வாட்ச் பண்ண முடியும். இப்போ வாங்க எப்படி டீட்டெயில்டாக பார்க்குறது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய கூகுள் குரோமை வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. நீங்கள் குரோமை ஓப்பன் பண்ணதும் டிஃபால்ட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி நான் ஆல்ரெடி என்னுடைய ஜிமெயிலில் லாகின் பண்ணி வச்சுருக்கேன். லாகின் பண்ணி வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கிங்க. லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இந்த ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்க மெயில் ஐடியோட லோகோ வந்து இல்லை டிஸ்பிளே ஆகும். இதுக்கு பக்கத்தில் ஒரு சிம்பிள் இருக்குது பாருங்கள், இதை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. டாட் மாதிரி இருக்குல்ல, அந்த டாட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு செட்டிங் வரும். இதில் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா டாஸ் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா சாம்பிள் நிறையா கொடுத்துருப்பாங்க. சாம்பிள் நிறைய வேர்டிங்ஸ் அது இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரெஸ்யூம் லெட்டர்ஸ் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அது தேவைன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கிங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பிளாங்க் டாக்குமெண்ட்ஸ்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சேம் பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸ் போலவே தான் இருக்கும். அதில் உள்ள ஆப்ஷன்ஸ் எல்லாமே இல்லை இருக்கும். டெஸ்ட்டு கரெக்ஷன் பண்ணுறது, சைஸு சேஞ்ச் பண்ணுறது, அலைன்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய voice typing வந்து எனேபிள் பண்ணணும். அதுக்கு எப்படி அப்படின்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே டூல்ஸ்ன்னு ஒரு ஆப் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த டூல் என்ன ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து voice typing அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இதுக்கு ஷார்ட்கட் கூட இருக்குது, கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு எஸ். இதை சேம் டைமில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இப்போ நம்ம ஷார்ட்கட் கீயை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கண்ட்ரோல் ஷிஃப்ட் எஸ்ஸை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு எஸ்ஸை ப்ரெஸ் பண்ணிட்டேன். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி voice typing வந்துடும். இந்த பாருங்கள், இது வாய்ஸில் டைப் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதை ஸ்டாப் பண்ணணும்னா நீங்கள் எகைன் இதை ஒருக்கா கிளிக் பண்ணிங்கன்னா போதும், ஸ்டாப் ஆகிடும். இப்போ நான் இது எல்லாமே எரைஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணோம், இல்லைன்னா இதை க்ளோஸ் பண்ணிக்கிங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஷார்ட்கட் கீ இல்லைன்னா நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னா டூல்ஸை கிளிக் பண்ணிக்கிங்க. டூல்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வாய்ஸ் டைப்பிங்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கனாலும் போதும், ஷார்ட்கட் இல்லாமல் டேரெக்டாகவே ஓப்பன் ஆகிடும். இந்த மாதிரி சிம்பிள் வந்துடும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் டிஃபால்ட்டாக இங்கிலீஷ் யூஎஸ் அப்படின்ட்டு இருக்கும். இதில் ஒரு ஆரோ மார்க் இருப்பாரு, அந்த ஆரோ மார்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அதில் மல்டிப்புள் லாங்குவேஜஸ் இருக்கும். நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா கீழே பாட்டமில் இருக்கும் நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜு. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜே நாலு டைப் இருக்குது. இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா அப்படின்ட்டு. நான் அதாவது நீங்கள் எந்த ஸ்லாங்கில் தமிழ் லாங்குவேஜ் பேசுகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிங்க. நான் இப்போ தமிழ் இந்தியாங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்படி செலக்ட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து சேஞ்ச் ஆயிரும். இதுக்கப்புறம் வந்து நம்ம பேசி டைப் பண்ணணும். டைப் பண்ணுறதுக்கு இந்த மைக் மாதிரி இருக்கும்ல, அந்த சிம்பிளுக்கு மேலே ஒன்ஸு கிளிக் பண்ணிங்கன்னா அது ரெட் கலரில் நீங்கள் பேசுகிறது வந்து அப்படியே அதில் விசிபிள் ஆகும். அப்படின்னா ரெக்கார்டிங் ஆகிட்டுருக்கு, அதாவது டைப் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் பேசி டைப் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பேசிக்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பேசினது எல்லாமே குயிக்காக டைப் ஆகிடுச்சு. இப்போது உங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீடு வந்து எந்த அளவில் இருக்கோ அந்த அளவுக்கு அது ரொம்பவே ஸ்பீடாக வந்து டைப் ஆகும். இப்போ நான் பேசுகிறது எல்லாமே வந்து டைப் ஆகிட்டே தான் இருக்குது. அதில் பாருங்கள், நான் பேசுகிற அளவுக்கு அது ஸ்பீடாக டைப் பண்ணிட்டே தான் இருக்குது. இப்போ இதை ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த சிம்பிளுக்கு மேலே ஒன்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஸ்டாப் ஆகிடும். திரும்ப எகெயின் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எகெயின் அதுக்கு மேலே ஒன்ஸு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா போதும், திரும்பவும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேசுகிறத வந்து அது ஸ்பீடாகவே டைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கிங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ அதாவது இது எந்த இடத்துல யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரௌசிங் சென்டர் வச்சுருப்பாங்க, அங்கே ஏதாவது டாக்குமெண்ட் வந்து டைப் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அந்த டைமில் டைப் பண்ணுறது ரொம்பவே டைம் எடுக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் voice typing மூலமாக ஈஸியாகவே பண்ணிக்க முடியும். இதில் வந்து இப்போ இதை நீங்கள் இதில் டைப் பண்ணதை அந்த கூகுள் டாஸ்ங்கிறதுல டைப் பண்ணதை வந்து நீங்கள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கிங்க. கண்ட்ரோல் ஏ பண்ணிங்கன்னா கண்ட்ரோல் ஏ பண்ணிங்கன்னா காப்பி எல்லாமே செலக்ட் ஆல் ஆயிரும். அடுத்தது கண்ட்ரோல் சி அடிச்சிங்கன்னா காப்பி ஆகிடும். இப்போ இதில் நம்ம செலக்ட் பண்ண ஃபைல் எல்லாமே ஒரு வேர்டு ஃபைலில் வந்து பேஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா இதில் ஒரு வேர்ட் ஃபைல் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ரைட் கிளிக் பண்ணி நியூவில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் வேர்ட் டாக்குமெண்ட்டுன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு வேர்ட் ஃபைல் வந்து ஓப்பன் ஆயிரும். இங்கே அதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து வேர்ட் ஃபைல் ஓப்பன் ஆயிரும். இப்போ எகெயின் வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் வி ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நம்ம அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் ஆயிரும். நம்ம என்னெல்லாம் பேசி டைப் பண்ணமோ அது எல்லாமே இங்கே வந்து டைப் ஆயிரும். மேக்ஸிமம் நீங்கள் பேசும்போது ப்ரொனவுன்சியேஷன் உச்சரிப்பை வந்து தெளிவாக பண்ணுங்கள். அப்போ தான் அது கரெக்டான இதில் டைப் ஆகும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா குயிக்காகவே பண்ணிடலாம். உங்களுக்கு ஆரம்பத்தில் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அது ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம் இல்லை, ஈஸியாகவே பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ண ஃபைலை வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைடில் எங்கேனாலும் அப்படியே சேவ் பண்ணி வச்சிக்க முடியும். இதை நீங்கள் வேர்ல்டு வைடில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். இது ஏன்னா உங்களுடைய ஜிமெயிலில் வந்து சேஃபாக இருக்கும். இதில் டைட்டில் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த அன்டைட்டில் டாக்குமெண்ட்ஸ்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நீங்கள் my file அப்படின்ட்டு சேவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன நேம் கொடுக்குறேன்னு தோணுதோ அந்த மாதிரி நேம் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணுறது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிங்கனாலே போதும். இதில் சேவ் பண்ணிட்டு கண்ட்ரோல் எஸ் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும்னு தேவையில்லை. நீங்கள் வந்து இதில் வந்து டைப் பண்ணாலே அது ஆட்டோமேட்டிக்காக சேவில் தான் இருக்கும். வேறு நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த ஃபைலை வந்து எங்கே எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதில் எகெயின் ஒன்ஸு கிளிக் பண்ணுங்கள். இப்போ இது ஹோம் பேஜுக்கு வந்துடும். இந்த சிம்பிளில் கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் வந்துடும். நீங்கள் டைப் பண்ணுறது எல்லாமே இதில் கீழே தான் இருக்கும். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண இதெல்லாம் பாருங்கள். ஒரு நிமிஷம். இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண ஃபைல்ஸு. இதை பார்த்தீங்கன்னா மை ஃபைல்ஸுங்கிறது இதிலே தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஜிமெயிலில் லாகின் பண்ணி எந்த கம்ப்யூட்டர் எந்த சிஸ்டத்தில் என்னாலும் அக்சஸ் பண்ணிக்க முடியும். உங்கள் மொபைல் ஃபோனில் கூட நீங்கள் கூகுள் டாஸ் அப்ளிகேஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மெயில் ஐடியில் லாகின் பண்ணிங்கன்னா இதை வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைலில் voice typing பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து இதில் சிஸ்டமில் காப்பி பண்ணி வேர்ட் ஃபைலுக்கு கூட சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேசுகிறதுக்கு உங்கள் லேப்டாப்பில் வந்து மைக்ரோஃபோன் ஆப்ஷன் இருக்கணும். அது டிஃபால்ட்டாக இருக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் ப்ளூடூத்து அந்த மாதிரி ஏதாவது டிவைஸ் கனெக்ட் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் பல பயனுள்ள வீடியோஸை அடுத்தடுத்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடால வர்ற பெல் சிம்பலை கிளிக் பண்ணிட்டு ஆல் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடனே வாட்ச் பண்ண முடியும். Thanks for வாட்சிங்.